என் பாசத்திற்கினிய இணையவழி நண்பர்களே, இன்று நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த பாரம்பரியமிக்க கலாச்சாரமிக்க ஒரு மரமானது, இந்த மரத்தின் பெயர் இலுப்பை மரம். இந்த மரம் இலுப்ப மரம் என்று அழைக்கப்படுகிறது. வானுயர்ந்து நிற்கின்ற இந்த அழகிய மரம் கோயில் நிலைகளில் அதிகமாக காணப்படும். இந்த மரத்தில் காய்க்கின்ற பூ மற்றும் காய்கள், கனிகள் இவற்றினை வைத்து இதை விதை எடுத்து இதிலிருந்து ஆதி காலத்தில் நம் முன்னோர்கள் தற்காலத்திலும் கூட இதிலிருந்து ஒரு வகையான எண்ணெயை தயாரிக்கிறார்கள். அந்த எண்ணெயின் பெயர் இலுப்ப எண்ணெய் என்று அழைக்கப்படுகிறது. இலுப்ப எண்ணெயானது மருத்துவ குணம் கொண்டது மட்டுமல்ல, இது ஆகச்சிறந்த கோயில்களுக்கு வழிபாட்டு முறைகளில் விளக்கு ஏற்றுவதற்கு பயன்படுகிற ஒரு அற்புதமான எண்ணெயாகும். இவ்வகை எண்ணெய்கள் நீண்ட நேரம் நின்று எரிகின்ற தன்மை கொண்டது. இந்த இலுப்ப மரங்கள் ஒரு அழகிய வடிவத்தில் அதனுடைய தழைகள் கிளைகள் பருத்து காணப்படும் என்பது சிறப்பு. இது போன்ற நல்ல பல தகவல்கள் உங்களை வந்து சேர நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி லைக் செய்யுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.